அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி பெருக்கு அன்று தங்கத்திற்கு நிகரான இந்த மூன்று பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வையுங்க, தங்கமும் பணமும் பெருகிக் கொண்டே இருக்கும்னு சொல்லி இருக்கிறேன் இல்லைங்களா? அப்ப அப்படி இந்த தங்கமும் பணமும் பெருகுவதற்கு என்ன பொருட்களை நாளைய தினம் வாங்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு ஆடி பதினெட்டாம் பெருக்கு வருகிறது. இது ரொம்ப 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 விசேஷமான நாள். இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று இந்த காவிரி கரையோரம் இருக்கக்கூடிய மக்கள் அந்த காவிரி அன்னையை வழிபாடு செய்வார்கள். அப்படி நாம வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவிரி ஆறு நம்ம வந்து பக நம்ம ஊர்களில் இல்லை அப்படின்னா கூட அந்த தண்ணீர் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். பஞ்சபூதங்கள்ல நம்மளுக்கு முக்கியமானது இந்த தண்ணீர். அப்ப அந்த தண்ணீரை அன்றைய தினம் நம்ம வழிபடுவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில அந்த நீருக்கு வந்து பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே நாளை ஆடி பெருக்கு அன்று எந்த இரண்டு பொருட்களை சேர்த்து நாம குளிக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன், பார்க்காதவங்க அதையும் பாருங்க. ஆடி பெருக்கு, இந்த ஆடி பெருக்கு அன்றைய தினம் நாம என்ன செய்தாலும் அது பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம நல்லதை மட்டும் செய்ய வேண்டும், நல்லதையே நினைக்க வேண்டும். இந்த ஆடி பெருக்கு அன்று இந்த ஆடி மாசம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு விசேஷமும் செய்ய மாட்டாங்க. பெண் பார்க்க மாட்டாங்க, வீடு வீடு வந்து புதுசா க கிரகப்பிரவேசம் பண்றது, அதே மாதிரி இந்த ஆடி மாசத்துல வளகாப்பு பண்றது, இந்த மாதிரி எந்த ஒரு சுப காரியங்களும் வந்து பண்ண மாட்டாங்க. அந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக தொழில் தொடங்கக்கூடியவர்கள் கண்டிப்பா இந்த ஆடி பெருக்கு அன்று செய்தோம் அப்படின்னா, ஆரம்பிச்சோம் அப்படின்னா அது பன்மடங்கு ப பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்ப இந்த ஆடி பெருக்கு அன்று சின்னதா ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறோம், இல்லை ஏதாவது ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். கட்டாயம் ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் இல்லை ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணுங்கிறது கிடையாது. நீங்க உங்க வாழ்க்கையில இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் நான் வந்து செய்யணும் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கேன், அதுக்கு வந்து ஒரு நல்ல நாள் வந்து தேடிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு ரொம்ப விசேஷம். நிறைய பேருக்கு இந்த வண்டி வாகனங்கள் வாங்குவதில் ரொம்ப விருப்பம். அதுக்கு வந்து அவங்க ஏதாவது ஒரு தொழில் சார்ந்த வாகனங்கள் வாங்கலாம். இல்லை அப்படின்னா நான் எனக்கு எனக்கு வந்து ஒரு டூ வீலர் வாங்கணும்னு ஆசை அப்படின்னா அந்த ஆடி பெருக்கு அன்று நம்ம வாங்கலாம். அதே மாதிரி இந்த ஆடி பெருக்கு அன்று தங்கம், வெள்ளி, ஆடை ஆபரணங்கள் இல்லை வீட்டிற்கு தேவையான பொருட்கள் ஏதாவது நீங்க வாங்குறீங்க அப்படின்னாலும் இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று நீங்க வாங்குறீங்க அப்படின்னா அது பன்மடங்கு பெருகும். அப்படிங்கிறதுனால இந்த ஆடி பெருக்கு அன்று இதெல்லாம் நம் வீட்டிற்கு தேவையான பொருட்களாக இருந்தாலும் சரி, ஆடை ஆபரணங்களாக இருந்தாலும் சரி, இந்த ஆடி பெருக்கு அன்று வாங்குவது ரொம்ப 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 சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அது பன்மடங்கு வந்து பெருகும். பெருக்கு அப்படிங்கிறதுனால என்ன அர்த்தம் அப்படின்னா அன்றைய தினம் நாம செய்யக்கூடிய வாங்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் பன்மடங்கு பெருகும். அப்படிங்கிறதுனால இந்த ஆடி பெருக்கு அன்று நம்ம வாங்கலாம். இல்லை கட்டாயம் தங்கம் கடன் வாங்கியாவது தங்கம் வாங்கிடணும்ப்பா, நான் பெருகும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கடனை உடனே வாங்கி அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி பொருட்களை தங்கம் வெள்ளி அப்படின்னு வாங்குவீங்க. ஆனால் அப்படியெல்லாம் கட்டாயமாக கடன் வாங்கியாவது வாங்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் ஒரு கையில் கொஞ்சம் அமௌண்ட் இருக்குது, அதுக்கு வந்து நான் ஒரு பொருள் வாங்கலான்னு இருக்கிறேன், அது இந்த அன்னைக்கு வாங்கணும் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் வாங்கலாம். அம்மா எங்களுக்கு தங்கம் வெள்ளி ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வசதிகள்லாம் கிடையாது அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை வாங்குங்கள். தங்கம் வெள்ளிக்கு நிகரான பொருட்கள். நீங்க தங்கம் வெள்ளி வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் இந்த பொருட்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு தங்கத்திற்கு நிகரான பொருட்களைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நாம தங்கம் வெள்ளி ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் அப்படின்னு எதுவுமே பெருசா நம்ம வந்து பணம் கொடுத்து வாங்க தேவை கிடையாது. இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு வருகிறது. இந்த ஞாயிற்றுக்கிழமை எந்த கிரகத்திற்குண்டான ஆஹ் கிழமை அப்படின்னா சூரிய பகவானுக்குரிய நாள். அப்ப ஞாயிற்றுக்கிழமை ஆதித்த பகவானுக்குரிய கோதுமை வாங்கி நாம வீட்டுல வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கோதுமை நல்ல முழு கோதுமை தானியமா நீங்க வாங்கி வைங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்லுப்பு. இது வந்து வெள்ளிக்கு நிகராக சொல்லப்படக்கூடியது இந்த கல்லுப்பு. நீங்க நிறைய பேர் வந்து என்ன நினைப்பீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை கல்லுப்பு வாங்கினா ரொம்ப நல்லது அப்படின்னு. நான் அதை விட ஒரு உயர்வான இரண்டு விசேஷமான நாட்கள்ல இந்த கல்லுப்பு வாங்கினா ரொம்ப ரொம்ப நல்ல பலனை நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னா அக்ஷய திதி ஒன்று, அடுத்தது ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்று கல்லுப்பை நீங்க வாங்கலாம். ஏன்னா ஆடி பதினெட்டாம் பெருக்கு நாம காவிரி அன்னையும் கங்கை அன்னையையும் வழிபாடு செய்யக்கூடிய தினங்கள், நீரை வழிபாடு செய்யக்கூடியது. அந்த நீரில் இருந்து வரக்கூடியது தான் இந்த கல்லுப்பு. இது நீரிலேயே பிறந்து நீரிலேயே அழிவதனால் இது மகாலட்சுமிக்கு நிகரான மகாலட்சுமிக்கு உகந்த பொருளாக சொல்லப்படக்கூடியது. வெள்ளிக்கு நிகரான இந்த பொருள் இந்த கல்லுப்பு சும்மா ஒரு பாக்கெட், அது பத்து ரூபாயிலேருந்து ஒரு பதினஞ்சு ரூபாய் தான் நம்மளுக்கு வரும். அப்போ எல்லாருமே இந்த கல்லுப்பு வந்து ஒரு பாக்கெட் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. வீட்டில் சும்மா அப்படியே நீங்கள் வைக்காம பூஜை அறையில் ஒரு பவுலில் கொட்டி அன்னைக்கு வச்சிருங்க. இன்னொன்று, தங்கத்திற்கு நிகரான ஒரு பொருள் அப்படின்னா மஞ்சள். இந்த மஞ்சளை நீங்கள் எப்படி வேணாலும் வாங்கி வைக்கலாம். விரலி மஞ்சளாக நீங்கள் வாங்கி வைக்கலாம். இல்லை மஞ்சள் தூள் தான் எனக்கு கிடைச்சது அப்படின்னா மஞ்சள் தூள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. உங்களுக்கு எது விருப்பமோ எது கிடைக்குதோ அதை நீங்கள் அந்த கல்லுப்பு மஞ்சள் இதை ரெண்டையுமே நீங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு அடுத்து வரக்கூடிய மாதங்களில் தங்கம் வெள்ளி வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் தங்கத்திற்கு நிகரான இந்த மூன்று பொருட்களை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வையுங்க. நிச்சயம் இந்த ஆடி பெருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு செல்வச் செழிப்பான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு ஆடி பெருக்காக உங்களுக்கு அமையும். எப்பவுமே நம்ம வசதிக்கு என்ன வாங்க முடியுமோ அதை தான் வாங்கணும். தங்கம் வெள்ளி எல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். நான் வாங்கலான்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கடனை எல்லாம் வாங்கி அதை வாங்குறீங்க. அது கடன் வாங்கி அன்னைக்கு நீங்கள் தங்கம் வாங்குறதுல பிரயோஜனமே கிடையாது. தங்கம் வெள்ளிக்கு நிகரான இந்த கல்லுப்பு மஞ்சள் தூள் அன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையாக வரக்கூடிய காரணத்தினால சூரிய பகவானுக்குரிய நாள். அப்ப சூரிய பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னா கோதுமை. இப்ப அந்த கோதுமையும் நீங்க வாங்கிட்டு வந்து வைக்கும் பொழுது உங்களுக்கு எல்லா தெய்வங்களினுடைய அருளும் எல்லா பொருட்களும் நம்மளுக்கு தங்கம் வெள்ளி எல்லாம் பெருக வேண்டும் அப்படின்னா இந்த மூன்று பொருட்களை நீங்க வாங்கி வீட்டில் வைங்க. அதுல நீங்க வழிபாடுகள் செய்யும் பொழுது இதையும் சேர்த்து நீங்க அந்த பூஜையில வச்சு வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு தங்கம் பணம் செல்வம் அப்படிங்கிறது சேர்ந்து கொண்டே இருக்கும். கட்டாயம் நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.